இந்த உலக மகளிர் தின கொண்டாட்டத்தில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுலேயே மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும் வணக்கம். மார்ச் எட்டாம் தேதி மட்டும் உலக மகளிர் தினங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் அவங்களோட நாட்கள் தான். மகளிரோட அன்பு பாசமும் வாழ்த்துக்கள் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஒரு சகோதரியாகவோ இல்லை காதலியாகவோ பொண்டாட்டியாகவோ அம்மாவாகவோ இவங்களோட பிளெஸ்ஸிங்கு இவங்களோட கைட்லைன்ஸ் இல்லைன்னா யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்கிறத நம்புறவன் நான். இங்கே வந்து இத்தனை பேர் அவார்டு கொடுக்கும்போது தான் தெரியும் நாங்கள் எவ்வளோ சிறிய மனிதர்கள்னு சொல்கிறதுக்காக. நம்மளோட சாதனை எல்லாம் ஒன்றுமே இல்லை, இவங்க பண்ணியிருக்கிற சாதனை இல்லை. நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட் டோக்கன் தான் இது. They're extremely good, hard working and dedicated people. இன்றைக்கி நம்ம Ammapet GKarunakaran மற்ற டீம்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இவ் இவ்வளோ சிறப்பாக இந்த ப்ரோக்ராம் இங்கே நடத்தியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு ரெண்டு விசேஷம் என்னென்னா, இந்த ஆர்கெஸ்ட்ராவும் மகளிர் தின கொண்டாட்டத்துக்காக அந்த கிருத்திக்கான ஒரு லேடிக்காகத்தான் அவங்களுக்கு தான் ஒப்படைச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஹோட்டல் இப்படி அலங்காரம் பண்ணுறதுக்கும் லக்ஷ்மி என்கிற லேடி தான் பண்ணியிருக்காங்களா, அவங்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இத் இவ்வளோ நேரமும் அமைதியாக இருந்து எங்களை எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுறதா ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. இது உங்கள் உங்களோட நாள் தான், அதனால ரெண்டு நிமிஷம் லேட்டாக பண்ணி எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிடுங்க. எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எப்பவும் போல் என்னுடைய ரசிகர் ரசிகைகளுக்கு எப்பவுமே நன்றி தவிர வேற ஒன்றுமே சொல்ல தெரியல. இவ்வளோ நேரமும் அமைதியாகவும் எனக்காக இங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கீங்க. எல்லோருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Thank you.